அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன் அண்ணன் போட்ட போட்ல பான காலி ஏம்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு புள்ளைக்கு தகுப்பா இருப்ப உன் தகுதிக்கும் தரா தரத்துக்கு இவங்க கூட போய் விளையாடலாமா நான் இங்கே போறேன் அவங்கதான் தான் கூப்பிடுறாங்க போல திட்டுவாங்க ஆமா உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சு அந்த கொட்டுறாரு ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க எங்க அப்பாவை தான் கேட்கணும் ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரு என்னவோ அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர் பண்ண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான் என்ன மாமா அத நீ சொல்லிட்ட போதுமா உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர் கறி சீந்து வாடா என்னமோ உன கட்டிக்க இந்த ஊர் பொண்ணு தவம் இருக்கிற மாதிரி சொல்றிய அம்மனி யாரு பக்கவாத்தியமா ஏய் தவறா இருந்தா மட்டும் நான் கடைச்சிருவேனா இந்த ஊர்லயே டாஸ் போஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு ஐ அம் ஒன்லி மேன் யூ நோ

உனக்கு பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லுல சொன்னாங்களே உண்மைதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் ஏன் புளி தோல் மேல உட்காறாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு தான் புலி தோல் மேல உட்காந்துட்டு இருக்காங்கடா

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனே உட்கார்ந்துருக்கேன் உட்கார்றது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ள நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இன்னை முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மறக்கலையா ஐயோ விஷயத்துக்கு வாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாணம் பொண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா மொழிமொழின்னு முடிக்கிறா உண்மை புரியலீங்க ஏய் அடா ஏ காய் தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏ நல்ல மார்க் வாங்கி ஏன் சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் யோ

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் யானே சொல்ல போறேன் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த செத்தாத்தான் வாழ முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சுட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கிட்டே அப்புறம் அப்புறம் தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

ஒழுங்க <iendo Higher videoginterpret> <eso> <again>? <oluş divorce> <sharp sein>

நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனா காமாட்சிக்கு எந்த விஷயத்துல சந்தேகம் வராது ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாது ஊர்ல அம்போன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டு போப்பா இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனம செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட் எல்லாம் பத்திரம் நான் பிடிச்சி வந்தறேன் சரி ஏன் புடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கிட்டு போ முறுக்கு வாங்கி தின்ன போறாதே சீடை வாங்கி தரேன் பா வாடா ஏய் ஹ்ம் நோ ஏய் டைக டைக டேக் நம்ம ஊர் நாயங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது வெயிட் ஐல் பிரிங் சம் மோர் என்ன நாய் குளைக்குது வேர்க்க மாட்டியா உன்ன பார்த்தான்டா குளைக்குது உங்க தலைய பார்த்தா அதுக்கு பிடிக்கல அதான் நாய் குளைக்குது இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க ஆஹா குருவே உங்க மகிமையே மகிமை நாய் வாய கட்டிங்களே வாங்க போலாம்

அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா எவ்வளவு பணம் தரங்கிறாரு அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் வாயை மட்டும் இல்லை அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க குலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க

நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடி வாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றா ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த என் மூஞ்சிய பாரு பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற இப்போ இருக்கிற மூஞ்சி வேற இந்த மூஞ்சியை பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவோம் நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும் இந்தியா சவுக்கடி வர வேண்டியதுதான் அண்ணா ஏன் மூஞ்சி பாருங்க அண்ணா

ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவே டே என்னடா பண்ண ஊருக்கு கொண்டு போன்ன எதுக்கு பாதி வேலைக்கு வித்துறலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண ஒரு தடவை யூஸ் பண்ணுன அது கீழ போடணும் போடா அப்படியே இத முதவே சொல்ல வேண்டியதானே அண்ணா அண்ணா

முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பலவங்க பேசாத அள்ளே முதல்ல ஏய் ஆ யா தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது ஓ அள்ளே சீக்கிரம் கையா நீ அள்ளியா மரியா உடைச்சிருக்கா நாக்கால நக்கிதா எடுக்கணும் போல இருக்கு அப்படி தான் வேணும் பொறுக்கு

நல்ல பப்பாளி பள மாட்ட பளபளன்னு இருக்கு. انا மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்க இழுத்துக்கிட்டு இருக்குது. சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க? அப்பமா மகா. உங்க பாட்ட மாகானா. அம்மா எங்க பாட்ட நல்ல வரே. என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு? அப்பமா மகா. ஆ சத்தியமா உங்க பாட்ட மாகாண்டான. இப்ப நீ உட்கุกறியா? சும்மா இருக்க சரி என்ன சாப்பிடுற? இதுல الاول தொடுங்க. அப்ப மீன் தான் அப்ப மீன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்ப மீன் அண்ணா. மீன் மீன் இல்ல. இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே.

வெச்சிதல் போடு போடு பரவால்ல ஏ மேல அப்படி ஒரு லவ் அப்படியே எவ்வளவு திட்டால் கோச்சுக்கவே மாட்டேங்கிறான் அடே உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆகிடுது ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கு உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்க அப்படி என்ன பிரச்சனை கடலுக்குள்ள நாம உளுந்தா மீன் நம்மள தின்றுது அது கரையில வந்து உளுந்தா அத பிடிச்சி நாம தின்னுடுறோம் இந்த தத்துவத்தை நான் இங்க போய் சொல்றது எப்படிடா சொல்லுவே அதான் வாய திறக்க முடியல அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கறியே பில் தனி தனியா சேர்த்து போடு என்னடா அந்த பொம்பள தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல நீங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க குளுந்தூர் பேட்டை குளுந்தூர் பேட்டையில என்ன வேலை

அது மட்டும் ஸ்ரீதேவியே பாடலாம்னு இருக்கேன். யாரு ஸ்ரீதேவியா? என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒதுக்குவாங்களா? இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒதுக்கவாங்களா மாட்டாங்கறது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க ஒதுக்கற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சா மாத்திடுவோமா? அப்படி அண்ணா. ஆமா வா வா. அப்படியே கையை கட்டிட்டு உட்கார். ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா. ஜெய் நல்ல முகம் இப்ப போ சீதேவி ஒத்துக்குவாங்க இப்ப உன் ஓ மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் நினைச்சேன் எவ்வளவு திமுறடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா

இனிமே கதைவசன டைரக்ஷன் பேசியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மாடையா புரிஞ்சுதுண்ணே இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேச வாடா அண்ணே ஒரு கெட்டியாவது வாங்கி கொடுக்குண்ணே பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேச வா அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பார்த்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அம்மனை வர்றது நாள்ல மாடையா

放开。慢个